இந்த வீடியோவில் வந்து நம்ம கடலெண்ணெய் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் வந்து நம்ம நல்ல சுத்தமான கடலையை வந்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு கிலோ என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். மொத்தம் பத்து கிலோ கடலை ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் தான் நம்ம இப்போது கடலெண்ணெய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் வா நம்ம வாங்கிட்டு வந்த கடலையை வந்து நல்லா வெயிட் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே மிஷினில் வந்து தட்ட போகிறோங்க. இந்த மிஷினில் வந்து ஏற்கனவே நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதில் தான் அரைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து கடலெண்ணெயை நம்ம இப்போது இந்த மிஷினில் தான் அரைக்க போகிறோம். இந்த மிஷின் வந்து வாகை மர செக்கு, அந்த உள்ளே இருக்கிற செக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த செக்கு அந்த மர டைப்பு வந்து பார்த்திங்கன்னா வாகை மரம். இதில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து அதோட தன்மை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கஸ்டமரும் இதுலேருந்து தயாரித்த எண்ணெயை கொடுக்கும்போது அவங்களும் ஸ்மெல்லு, அந்த ஃப்ளேவர், அரோமா ஸ்மெல் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம இதில் இந்த மாதிரி மரச்செக்குலேயே வந்து ரெகுலராக ஆட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா மிஷின் சுற்றினோன்னே இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து வந்துடுது. அதாவது கடலை உடஞ்சி மாவு மாதிரி ஆகி அதுக்கப்புறம் வந்து அதோட எண்ணெய் வந்து அதுலேருந்து பிரிஞ்சு வர்றதுக்கான டைம் வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஸோ இந்த பத்து கிலோ கடலையை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு ஆன செலவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. இந்த ஒரு மணி நேரம் நல்லா அரைச்சா தான் நமக்கு தேவையான எண்ணெய் வந்து ப்ரொடியூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். இதில் இங்கே இந்த ம மரச்செக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு இவங்க அரைக்கிறதுக்கு சார்ஜ் வந்து முப்பது ரூபா வாங்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஏன் இதை எல்லாமே ஓப்பனாக சொல்கிறோம் அப்படின்னா, அப்போனா தான் ஒரு பொருளுக்கான ரேட்டு என்ன அப்படின்ட்டு உங்களுக்கும் சொல்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ நமக்கும் ஒரு லிட்டருக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு லாபம் கிடைச்சா தான் இந்த தொழில் எடுத்து பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம அப்படியே அரைக்கிற ப்ராசஸ்க்குள்ளே வந்துடுவோம். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து வந்து நம்ம மிஷினில் போட்ட கடலை வந்து நல்லா அரைச்சி ஈல்டு ப்ராசஸ், அதாவது எண்ணெய் விழுற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம இந்த அரைக்கும் போது கடலையிலையும் சரி, அதுக்கப்புறம் மிஷின்லேயும் சரி, எந்த ஒரு கெமிக்கல்ஸும் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பொருளுமே ஆட் பண்ண ஆட் பண்ணுறதே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக இருக்கணுங்கிறக்காக தான் நம்ம வந்து அப்படியே வீடியோலேயும் நம்ம காமிக்கிறோங்க. எப்படி ஒரு பொருளை நம்ம தேடி நல்ல பொருளாக சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து கஸ்டமருக்கும் அந்த பொருள் போகணும், எந்த குவாலிட்டியில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிறக்காக. அதனால தான் நம்ம வந்து மார்க்கெட்டில் கடலையும் பார்த்து நல்ல கடலையும் பார்த்து தான் நம்ம செக் பண்ணி செக் பண்ணி வாங்குறோங்க. இந்த பத்து கிலோ கடலைக்கு வந்து நமக்கு வந்த எண்ணெயின் அளவு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சரை கிலோ. இதில் வந்து ஒன்றே கால் கிலோ நமக்கு வாளிக்கு போயிடும். மொத்தம் நாலரை கிலோ கணக்குக்கு வந்துச்சு. இதில் வந்து புண்ணாக்கு வந்து ஒரு ஆறரை கிலோ வந்துச்சுங்க. எண்ணெயோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ நானூறுபாய்க்கு ப்ளஸ் கொரியர் சார்ஜோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.